கழுத்தில் இந்த இடத்துல ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸ், இல்லைன்னா இந்த பக்கம் ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸ் இந்த இடத்துல வலிக்கிறது. சில நேரத்தில் இந்த இடத்துல வலிக்காமல் டைரெக்டாக விரல் நுனியில் வலிக்கிறது. சில நேரத்தில் இந்த ரெண்டு வலியுமே இல்லை, கையில் எல்லாம் கொஞ்சம் கரண்ட் ஊறுற மாதிரியோ கை விரல் மரமரப்பு மட்டுமோ இருக்கிறது. அப்புறம் ஒரு பக்கம் தலைவலி இருக்கிறது, கண்ணு மயமயன்னு இருக்கிறது, கண்ணில் வலிக்கிறது, தாடையில் டிஎம்ஜே ஜாயிண்ட்டில் வலி, பல்லில், ஃபேஸில், மூஞ்சில எல்லாம் இந்த சைனஸ், இந்த இடம்லாம் புருவம், இது இங்கெல்லாம் வலி வர்றது, இந்த இடத்துலையும் முன்னாடி கழுத்துலேயும் வலி. நீங்கள் கூட தைராய்டோன்னு நினச்சிக்குவீங்க, பின்னாடியும் வலி. இதெல்லாம் கழுத்து வலியோட தான் சம்மந்தப்பட்டது, சர்வைக்கல் ஸ்பைனோட தான் சம்மந்தப்பட்டது. இன்னும் சிம்டம்ஸ் எல்லாம் சொல்கிறேன். செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலிக்கிறது, நீங்கள் கூட இதய நோயின்னு நினச்சிட்டு 30-40 இசிஜி எடுக்கிறது, எக்கோ, ட்ரெட்மில் அப்படி இருப்பீங்க. அது அப்புறம் காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் பெயின், இந்த ஸ்டர்னமில் அடியில் இருக்க ரிப்ஸு, சைடில் இருக்க ரிப்ஸில் வலி, இந்த இடத்துல கிளாவிக்கல் ஏரியாவில் வலி, அண்டர் ஆர்ம்ஸில் வலி, அதுக்கப்புறம் மூச்சோட சிரமம், பால்பிட்டேஷன், இதய துடிப்பு அதிகமாக இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து தலை சுற்றுறது, வாமிட் வர மாதிரி இருக்கிறது, இம்பேலன்ஸு, இதெல்லாம் சர்வைக்கல்ல ஸ்பைனல் கார்டோட சிம்டம் தான். இது பிரெயின்னு நினச்சாலும் அது வந்து ரேரு ஃபினாமினன். பிரெயின்லேருந்தெல்லாம் ஸ்ட்ரோக் தான் மெயினாக வரும், பக்கவாதம், ஒரு சைடு பேரலைசிஸ். இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து சர்வைக்கல்ல இருக்கிற சில நோய்களோட சிம்டம்ஸ் தான். ஸ்பைனல் கார்டில் சர்வைக்கல், தொராசிக், லம்பார், சேக்ரம் இருக்குல்ல, அதில் இந்த பர்டிகுலர் சிம்டம்ஸ் மெயினாக சர்வைக்கல், கொஞ்சமாக தொராசிக் இன்வால்வ் ஆகும். ஆனால் ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர்றது தான். என்னென்ன நோயினால இந்த சிம்டம் வரலான்னா, சர்வைக்கோஜெனிக் பெயின்னு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால ஸ்பைனல் கார்டு அஃபெக்ட் ஆகி எந்த எம்ஆர்ஐயில் கூட தெரியாது, ஆனால் இந்த சிம்டம் எல்லாம் கொடுக்கும். அதுக்கு பேர் சர்வைக்கோஜெனிக் பெயின். அதுக்கப்புறம் சர்வைக்கல் ஸ்ட்ரெயின், கழுத்தை ஸ்ட்ரெயின் பண்ணுறது. அப்புறம் சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், கழுத்தில் எலும்பு தேய்மானம் இருந்து இப்படி வரலாம். அப்புறம் ஜவ்வு வீங்கிக்கிறது, டிஸ்க் பல்ஜ், ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, டிஸ்க் ப்ரொட்ரூசன், ஜவ்வு விலகிறது, டிஸ்க் ப்ரொலாப்ஸ். அப்புறம் பிரேக்கியல் நியூரால்ஜியா, நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது. இந்த காரணத்தினால இங்கே இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம், நான் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் வரும். இந்த நோய்கள் எல்லாமே, இந்த சிம்டம்ஸ் எல்லாமே எக்ஸசைஸ் பண்ணால் 10 நாளில் சுத்தமாக சிம்டம்ஸ் எல்லாம் ஜீரோ ஆகிடும், சுத்தமாக போயிடும். 6 மாதம் தொடர்ந்து பண்ணால் ரிவர்சல் ஆயிடும். ரிவர்சல்னால் மூட்டை தூக்குனா கூட வலிக்காது. அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ணவே தேவையில்லை. அந்த அளவுக்கு இந்த சர்வைக்கல் மசில்ஸ், ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸ், கழுத்து மசில்ஸ், அப்புறம் வந்து பிரேக்கியல் பிளெக்சஸ் வர எல்லா மசில்ஸும், டெல்டாய்டு, பைசப்ஸ், ட்ரைசப்ஸ், பிரேக்கியோ ரேடியாலிஸ், இதெல்லாம் மசில்ஸ், பெக்டோரல்ஸ், இந்த இடத்துல இருக்கிற மசில்ஸ், அதாவது சப்ஸ்கேப்புலாரிஸ், இது எல்லாமே சேர்ந்து ஸ்ட்ரென்த் பண்ணிடணும். ஸ்ட்ரென்த் பண்ணிட்டா இந்த நோய் அறவே போயிடும்.
இந்த நோயில் இன்ஃப்ளமேஷன் இருக்கும், உள்ள நீர் கோர்த்துருக்கும். இதில் நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுனால நர்வ் போகிற இடத்துல எல்லாம் வலிக்கும். அதனால தான் இங்கே விரல் நுனியில் கூட வருது. ஏன்னா எலும்புனா தான் அந்த பர்டிகுலர் இடத்த சுற்றி சுற்றி வலிக்கும். நரம்புங்கிறப்ப எங்கேயோ பிரச்சனை வந்தால் எங்கேயோ நடக்கும். இப்போ மூளையில் ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, லெஃப்டில் வந்துச்சுன்னா ரைட்டில் பக்கவாதம் வருது. ரைட்டில் ஒரு சின்ன பிரச்சனைனா லெஃப்டில் பக்கவாதம் வருது. ஏன்னா மூளையிலேருந்து நரம்பு இப்படி கிராஸ் ஆகுது. அது தெரிஞ்சு வச்சுருக்கீங்களா? ஒரு ஒரு இடத்துல பிரச்சனை வந்தால் கால் வரைக்கும் போகுது. அதே தான் ஸ்பைனல் கார்டு. ஸ்பைனல் கார்டுலேருந்து தான் நர்வ்ஸ் போகுது. அதனால இங்கே பிரச்சனைனா இங்கே எப்படி வலிக்கும் செஸ்ட்டில், இங்கே பிரச்சனைனா இங்கே எப்படி வலிக்கும், எப்படி தலை சுற்றும் அப்படி நினச்சிக்காதீங்க. அப்படி தான் நரம்பு வந்து அப்படி தான் பண்ணும். இதுக்குன்னு சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். Rotation clockwise 1 2 3 4 5 6 7. Rotation anti clockwise 1 2 3 4 5 6 7. Shoulder bracing 1 2 3 4 5 6 7. Okay, அடுத்தது மோனிஷா சில எக்ஸசைஸ் செஞ்சு காட்டுவாங்க.
ஓகே, ஸோ சார் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. இது எல்லாமே சர்வைக்கல்னால வரக்கூடியதான். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு குனிஞ்சு சாப்பிட்டாலோ இல்லை குனிஞ்சு செல்ஃபோன் பார்த்தாலோ வந்து கிடினஸ் மாதிரி இருக்கும், தலை சுத்தல் மாதிரி இருக்கும், எங்கேயாவது வெளியே போகிறதுக்கு கூட கீழே விழுந்துருமோ, இம்பேலன்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே சர்வைக்கல் ப்ராப்ளம் தான். ஸோ இப்போ நான் ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ரெண்டு கையுமே கோர்த்துக்கணும். கோர்த்துட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக காது வரைக்கும் மேலே தூக்கணும். தூக்கி 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். ஹெட்டு ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தென் ஸ்லோவாக கீழே கொண்டு வந்து போட்டுட்டு 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி 7 ரெப்பிட்டேஷன் பண்ணணும். நெக்ஸ்ட் என்ன எக்ஸசைஸ்னால் ஜஸ்ட்டு ரைட் ஹேண்டை இப்படி உங்கள் முன்னாடி நீட்டணும். நீட்டிட்டு ஸ்ட்ரைட்டாக காது வரைக்கும் கொண்டு போயிட்டு ஹோல்ட் பண்ணணும் 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ அதே மாதிரி ஸ்லோவாக கீழே கொண்டு வந்துட்டு 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ அதே மாதிரி லெஃப்ட் சைட் ஸ்ட்ரைட்டாக காது வரைக்கும் மேலே கொண்டு போயிட்டு 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தென் ஸ்லோவாக கீழே கொண்டு வந்து வச்சுட்டு 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இந்த ரெண்டு எக்ஸசைஸுமே நீங்கள் 7 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணலாம்.
இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.
நான் மோனிஷா, ஃபிசியோதெரபிஸ்ட்.